ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதிலேருந்து நான் உங்கள் ReallyBala பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் குட் மார்னிங். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா லூலு போகிறோம். லூலுவில் ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணலாமான்ட்டு கிளம்புறோம். வாங்க லூலு போகலாம். பாய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லூலுக்கு போகலாம். இன்னைக்கு வேற வெள்ளிக்கிழமை, சரியான கூட்டமாக இருக்கும். போனால் காலம்பற போயிட்டு இருந்திருக்கணும். இல்லைன்னா இந்த டயத்துக்கு செம்ம பார்க்கிங் வேற கிடச்சி தொலையாது. சரி, பார்ப்போம். ஆளை நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துட்டு ஜாமான் ஏதாச்சும் இல்லைன்னா ஜாமான் வாங்கிட்டு வரோம். உங்களுக்கு ஃபோக்கஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஓகே. இந்த வேற ரோடை தோண்டி தோண்டி போட்டு விட்டு வச்சுருவானோ அங்கேயும் இங்கேயும். ரோடு நமக்கு வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. தெருவுலலாம் சுற்றி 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 வர வேண்டியதாக இருக்கு. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வந்து புது சேனலு. உங்களுக்காக தான் சவுதியில் ரிஸ்க் எடுத்து வீடியோ போடுறாங்கன்னா, போலீஸ்லாம் பார்த்தாங்கன்னா சில இடத்துல ரிஸ்க்கு இருந்தாலும் நான் கேமரா ஆஃப் பண்ணுறது இல்லை, நான் அப்படியே ஓடிட்டு தான் இருக்கும். இந்த நம்ம நண்பர்லாம் நிறைய பேர் இந்த யூடியூப்ல வந்து வீடியோ எடுக்கிறாங்க, வாகன விபத்துலாம் எடுக்கிறாங்க. தெரியாம எடுங்க, என்னோட அனுபவத்துல சொல்றேன், தெரியாம எடுங்க. எல்லா யூடியூபருக்கு தான் இந்த இதுல உள்ளவதான் நான் சொல்றேன், சரியா? இந்த சவுதியில உள்ள யூடியூபருக்கு. ஏன்னா இங்க ரூல்ஸ் கடுமையா இருக்கு. எனக்கு ஒரு தாட்டி அது மாதிரி நடந்துச்சு. எனக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஒன்று நடந்துச்சு. இதேமாரி டயத்துல தான் காலம்புற ஒரு இடத்துல போயிட்டு இருக்கும் போது, ஒரு ஹோட்டலு போயிட்டு இருக்கும்போது நண்பரோட சாப்பிட்றதுக்கு போனேன். அப்ப என்ன பண்ண, ரோடுல வந்து விபத்து நடந்துச்சு. அந்த விபத்துல காவலர் நின்றுட்டு இருந்தாப்புல. அந்த காவலர் நிற்கும் போது நான் என்ன பண்ணிட்டேன், வீடியோ எடுத்துட்டேன். வீடியோ எடுத்துட்டு அந்த காவலர் வந்து என்னை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு எனக்கு முதுகுல ஒரு அடி. ஏன் வீடியோ எடுக்கிறதெல்லாம் ஏன் இங்க எடுத்துட்டு போற போற அப்படின்னு சொல்லிட்டு முதுகுல ஒரு அடி அடிச்சு செல்லு கூட அப்படின்னு சொல்லிட்டு டெலிட் பண்ணிட்டாரு. நம்ம வேற எதுவும் சொல்ல, இதுவே நமக்கு கெட்ட நேரமா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளோட இது வாங்கி, நம்மளோட உரிமை அட்டை வாங்கி, உரிமை அட்டை நான் இது எதுவுமே இங்கிலீஷ்ல சொல்ல விரும்பல, அது இங்கிலீஷ்ல வந்து கமான்னு சொல்லுவாங்க. உடனே அதை வாங்கி உடனே நமக்கு என்ன அபதாரமோ அதை அந்த அபதாரத்தை நம்ம மேல போட்டிருப்பாங்க. நல்ல வேளை அன்னைக்கு வந்து நம்ம என்னமோ புண்ணியம் செஞ்சிருக்கோம் போலக்கு. செல்லே தூக்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து அஃபென்ஸு. செல்லே தூக்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுங்க. நம்ம நல்ல நேரம் அன்னைக்கு வீடியோ ஒண்டியும் இது பண்ணிட்டு கொடுத்துட்டாங்க கையில். அப்பா அடி போதுமடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதேமாரி தெரிஞ்சோ தெரியாம காவலர்கள் இருக்கும்போது இங்க சவுதி அரேபியால வீடியோ எடுக்காதீங்க, சரியா? இது உங்களுக்கு ஒரு அட்வைஸ். டெய்லி ஒரு அட்வைஸ் சொல்லிட்டு இருக்கேன். இது ஒரு அட்வைஸ், இது ஒரு என்னோட எனக்கு நடந்தது. அப்பா, இந்த காலம்பர ஒரு மாதிரி கிர்ன்னு கேரியா இருக்கு. ரூம்ல ஒன்னு ஒரு குட்டி பூனை எங்க இருந்து தான் வந்துச்சுன்னு தெரியல. அந்த வராண்டா அந்த பார்க்கிங் ஏரியால ஒய்ய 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 ஒய்யன்னு கத்தி நம்ம உயிரை எடுத்துட்டு கடுப்பாச்சு. காலமா தூங்கிய போல. அது வேற தலைவலி. பிடிக்க போனா அப்படியே சிட்டா பறக்குது. கார் என்ஜினுக்குள்ள போய் பூந்துக்குது. பிடிக்க போனா திருப்பி கார் என்ஜினுக்குள்ள போய் பூந்துக்குது. ஒய்ய ஒய்யன்னு கத்திக்கிட்டே இருக்கு. பெரிய தலைவலியா இருக்கு. அப்பா, காலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 மணி நேரம் கத்திக்கிட்டு இருக்கு. அது மேல அந்த நம்ம முதலாளி வீட்டுல மேல வந்து நான் வீடியோ போட்டுருப்பேன், போன ஓட்டி காமிச்சேன்னா அது எப்படியும் ஒன்னு ரெண்டு தப்பிச்சு வந்து ஒண்ணுதான் தப்பிச்சு வந்து அந்த இடுக்கால போய் டப்புன்னு கீழே விழுந்திருக்கு. பார்க்கிங் இதுல போய் கீழே விழுந்திருக்கு போலக்கு. காலம் வந்து உயிரை எடுத்துட்டு ஆஃபர் போட்டிருக்காங்க. 1 கிலோ வாழைப்பழம் 3.3 ரூபா 90 பைசா போட்டிருக்காங்க ஆஃபரு. நம்ம ட்ரென்ச்சுக்குள்ள வந்தாச்சு. ட்ரென்ச்சுக்குள்ள வந்தாலும் நமக்கு போக்க சரியா இருக்காது. பாத்தீங்களா, வெள்ளிக்கிழமை ரெண்டு ரோடுமே எவ்வளவு ஃப்ரீயா இருக்கு பாத்தீங்களா? செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. அப்படியே போனா நம்ம போற இடத்துக்கு நம்ம டக்குன்னு போயிடலாம். டிராபிக் இல்லாம ஓடிடலாம், சீக்கிரமா ஓடிடலாம். இந்த ஏரியால தான் நம்ம பழைய வீடு இருந்துச்சு, என்னோட பழைய வீடு இருந்துச்சு. என்னோட முதலாளி ஒண்ணுதான். அந்த வீடு வந்து பழசு, வீடு பழசு. அதே மாதிரி வீடு சூப்பரா இருக்கும். அப்படியே இது பண்ணிட்டோம். புது வீட்டுக்கு வந்துட்டோம். இருந்தாலும் புது வீடு எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை எனக்கு. என்ன புது வீடு, ஒண்ணு ஒரு இயற்கையான காத்து இருக்கணும், ஒண்ணுமே கிடையாது. அப்படியே அடைச்சு வச்ச மாதிரி இருக்கு. என்னத்த பண்றது போங்க, நமக்கு பிடிக்கவே இல்லை புது வீடு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரோடு வியூ அப்புறமா பார்க்கலாம். ஒரு லொக்கேஷன் ஒரு நண்பர் போட்டிருக்காரு, அது என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம் நம்ம எங்க இருக்காருன்ட்டு. சரியா? சரி இருங்க. நம்ம லூலு வந்தாச்சு வந்தாச்சு. இது அண்டர் கிரவுண்ட்ல பார்க்கிங் கிடைக்காது, பார்ப்போம். கண்டிப்பா கிடைச்சுன்னா கடவுளுக்கு தான் நன்றி. நான் கொஞ்சம் ஊருக்கு போறதுக்கு கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியது இருக்கு. சரி அதையும் இந்த யூடியூப்ல போட்டு விட்டோமே எடுத்துட்டு பார்த்தேன். உங்களுக்கு நீங்களும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா பாப்பீங்கன்ட்டு. ஆமா, இங்க எல்லாம் எவ்வளோ ரேட்டு அப்படின்ட்டு. இப்போ யாராச்சும் எடுக்கிறீங்களாப்பா வண்டியை? நான் உள்ள போட்டு விட்டா நல்லா இருக்கும். வண்டி எங்கடா போடுறது? ஐயோ, பார்க்கிங்லாம் ஃபுல்லாக இருக்கு. எங்க நல்லா தான் இருக்கு. ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஆனால் முன்னாடியே வந்திருக்கணும். என்னமோ இந்த ட்ராலியை விட்டாங்கப்பா உள்ள. எப்பப்பா ரைட்டு திரும்புறதும்பா.
பாப்பா ரைட்டு, ஒரு லெஃப்ட்ல ஒரு இடம் இருக்கு, அங்கே போடலாமா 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 போடலாமா? ரைட்டு, நமக்கு எத்த ரிவேர்ஸில் தான் போடலாம். ஆமாம், ரைட் ரைட், நம்ம இங்கே போட்டுருவோம். B5. இது வந்து பில்லருக்கு பில்லர் ஒரு நம்பர் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், எங்க போட்டேன்னு சமயத்தில் தெரியாது. அதனால இந்த பில்லர்ல என்ன பண்ணுவேன், போட்டோ எடுத்து வச்சிருவோம். போட்டோ எடுத்து வச்சிருவேன். அப்படியே சரி இந்த இடத்துல நம்ம வந்துட்டோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். நல்லா போட்டோ எடுத்து வச்சிருவோம். இப்போ நம்ம ஊர் ஆளுங்க பார்த்தாலே ஒரு தனி சந்தோஷம் தான்ப்பா. இதெல்லாம் நம்ம ஊர் ஆளுங்க தான், தமிழ் ஆளுங்க தான் தெரியுது பார்த்தாலே. என் வண்டியில ரிவர்ஸ் கேமரா வந்து ப்ராப்ளம். அதனால கேமரா எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் கொஞ்சம் அப்படியே டேஞ்சர், வெரி டேஞ்சர். இந்நேரம் கேமரா சறுக்குன்னு நேரம் உள்ள போட்டிருப்பேன் நான். இந்நேரம் போட்டிருப்பேன் உள்ள. இது ரெண்டு வாட்டி எடுத்து போடுறேன் பாருங்க. சரி வாங்க, நம்ம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. லூலுக்குள்ள வந்தாச்சு. எக்ஸலேட்டர்ல ஏறி போயிட்டு இருக்கோம். எக்ஸலேட்டர் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஷூ என்ன ஆஃபர்னு தெரியல சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு. வாங்க போவோம். இந்த எக்ஸலேட்டர்லாம் நிற்க மாட்டேன் நான், சார் சார் ஓடிடுவேன். ஆள் இல்லை. நான் இப்போ ஆள் இருக்கனால நான் எதுவும் இது பண்ணுறது இல்லை. வாங்க, இந்த எக்ஸலேட்டர் பார்த்தீங்கன்னா அவங்களே நடந்து போயிட்டாங்க, ஸ்லோவாக போகுதுன்ட்டு. நம்மளும் நடந்து போவோம், ஸ்லோவாக போகுதுன்ட்டு. நம்ம அண்ணன் எங்கே இருக்கா போலன்னு தெரியல. நம்ம அண்ணனை பார்த்துட்டு திருப்பி உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். சிக்கனு ஆஃபர் போட்டிருக்காங்க. தமானியா சிக்கனு 17 ரூபா போலக்கு. இது வந்து 20 ரூபா போலக்கு. 20 ரூபாலேருந்து 1 கிலோ. இது வந்து 1 கிலோ. இது வந்து எத்தனை இது? இதுவும் 1 கிலோவா? என்னடா இது? அது ஃப்ரெஷ் சிக்கனு. இதுவும் ஃப்ரெஷ் சிக்கனு தானே? இதுவும் ரெண்டும் ஒன்று தானே? இது ஒன்று தான் உங்களுக்கு. நம்ம ஒரு சிக்கன் எடுத்துப்போம். சிக்கனை எடுத்துட்டு கட் பண்ணி கொடுத்து விட்ருவோம். இங்கே எப்படின்னா நம்ம சிக்கன் வாங்கி நம்ம கட் பண்ண கொடுத்து விட்றலாம். நம்ம பர்ச்சேஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாரி இங்கே வாங்கிக்கலாம். இது ஃபுல்லாகவே சிக்கன் தான். ஆஃபர் போட்டுப்பாங்க. இது ஃபுல்லாக சிக்கன் தான். எல்லாமே வந்து அந்த கிரில்லுக்கு போடுறது, இந்த சமைக்கிறது, இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வாங்கிட்டு போகிறதான இது எல்லாமே இதெல்லாம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இங்கே வாத்துக்கறி வரைக்கும் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எல்லா கறியும் கிடைக்கும் இங்கே.
பார்த்தீங்களா, வாத்துக்கறி கிடைக்குது. இல்லை, நான் உங்களுக்கு வாத்துக்கறி எடுத்து போடல, எடுத்து போடுறேன் அப்புறமா. இது வந்து டபுள் சிக்கன் உங்களுக்கு. ரெண்டு சிக்கன் சேர்த்து 28 ரூபா வருது. நம்ம எடுத்துக்கிறது வந்து 17 ரியாலு. நம்ம வெட்டி எப்படி எடுத்துக்கலாம் நம்ம. இதெல்லாம் ஈரல், இது லிவர் சொல்லுவாங்களே, இது லிவர் வந்து 5 ரூபா புள்ளி 25 பைசா போட்டு ஈரல். அதாவது ஹார்ட்டு, கிட்னி எல்லாம் இருக்கும் இங்கே. சிக்கனை வெட்டி வெட்டி பார்ட்ஸ் பார்ட்ஸாக வச்சுருக்காங்க. சூரி சொல்கிற மாதிரி தனித்தனியாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சிக்கனை வெட்ட கொடுத்தா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுப்பாங்க இங்கே. இந்த மாதிரி ஸ்டிக்கரை வாங்கிட்டு தான் திருப்பி நம்ம அந்த ஸ்டிக்கரை கொடுத்தா நம்மளோட சிக்கனை எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து மட்டன் செக்ஷனு. இவங்கெல்லாம் வெட்டி வச்சுருப்பாங்க. இது இந்த சைடு உள்ள எல்லாமே வந்து இந்தியன் மட்டனு, இந்தியா மட்டனு. இந்த சைடு உள்ள எல்லாமே வந்து பாகிஸ்தான் மட்டனு. இந்த சைடு உள்ளது வந்து எத்தோப்பியா. இது எல்லாமே வந்து எத்தோப்பியா மட்டனு. கிலோ வந்து 38 ரூபா என்னமோ போட்டிருக்கு. ஆனால் இந்தியன் மட்டன் வந்து 33 ரூபா என்னமோ தான் வருது. பரவாயில்ல, இது எல்லாமே மட்டன் தான். மட்டன் செக்ஷன் இந்த செக்ஷன் வரைக்கும் எல்லாமே மட்டன் தான். இது எல்லாமே இது மட்டன் வரைக்கும் தான். இது எல்லாமே ஃபுல்லாக மட்டன் தான். அந்த பக்கம் வந்து கேமல் போலக்கு, கேமல் இது ஒட்டகறி போலக்கு. இது முயல் கறி. முயலுக்கு சொன்னேன்னா முயலை பார்த்தீங்களா? முயல் முயல். இது வந்து நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி. இது வந்து நம்ம ஊரில் காடை. இது வந்து ஆட்டுத்தோல், ஆட்டுத்தோல். ஆமாம், தோல். இது என்ன இது மாட்டு மூளை போலக்கு, பீஃப் பிரெயின். இது மாட்டு மூளை. இது ஆட்டு கால். இது இந்த சுட்டு இந்த சூப்பு மாரி வைக்கிறவங்களாம் ஆட்டு கால். இது இது லங்ஸு. இது என்னன்னு தெரியுதா? பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு எல்லாம் நம்ம ஊரில் உள்ளது. நல்லா இருக்கும் கொஞ்சம். நான் வாங்கி யூஸ் பண்ணதில்ல. நம்ம தேடுறது எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குன்னு தெரியலையே. எங்கே இருக்குது, எங்கே இருக்குன்னு தெரியல. ஐ, இந்தா இருக்குது. ஓகே, ஒரு காஃபி பவுடர் எடுத்து வச்சுப்போம். காஃபி இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா காஃபி இல்லை. காஃபி எப்போதுமே ஒன்று எடுத்து வச்சுருப்போம். ஆனால் காஃபி வந்து நெஸ்கஃபே ஒரிஜினல். இது 200 கிராமு 19 ரூபா போட்டிருக்காங்க. வெளியிலலாம் 20 ரூபா, 22 வரைக்கும் போயிட்டுருக்கு. பரவாயில்ல, நம்ம ஒரு காஃபி போட்டு எடுத்து வச்சாச்சு. மேங்கோ ஃபெஸ்டிவல் போல இருக்கு. நல்லா இருக்கு மாங்காலாம். நம்ம ஊர் அந்த பாதிரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் நினைக்கிறேன். ஆனால் வாசனை எதுவும் வர மாட்டேங்குது இங்கே. தான் ஒரு இது. ஆனால் எதுவுமே வாசனை வரல. பாதிரின்ட்டு போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம ஊர்லலாம் பாதிரிலாம் வாசனை வரும்ல, இங்கெல்லாம் வாசனை வர மாட்டேங்குது. என்னன்னு தெரியல, வாசனை எதுவும் வர மாட்டேங்குது.
ரவுண்டு கென்யா, அது கென்யா மாம்பழம் போல இருக்கு. ஆனால் வாசனை எதுவும் வராமல் இருக்குது, ஸ்மெல்லு எதுவும் இல்லாமல் இருக்குது. நம்ம ஊரில் பேட்டரி ரொம்ப டவுனாக இருக்குது, ஸ்மெல்லு வரல. ஆனால் எதுவும் அதான் அது எல்லாமே அதான் மோந்து மோந்து பார்க்குறாங்க எல்லாம், ஸ்மெல்லு வரல எதுவும். பாருங்க எவ்வளோ மாம்பழம், இந்த திருவிழான்னு சொல்லுவாங்களா மாம்பழம், எல்லா நாட்டு மாம்பழமும் இங்கே இருக்கும். இங்கே பார்த்தீங்களா? இல்லை எல்லா மாம்பழம் இல்லாமல் இல்லை, எல்லா நாட்டு மாம்பழமும் இருக்கும் இங்கே. இங்க பாருங்க பாருங்க, எல்லா நாட்டு மாம்பழமும் இருக்கும் இங்கே. இந்த இது அந்த தோரணம் மாரி கட்டியிருக்காங்க, மாம்பழம் தோரணம் மாதிரி தோரணம் கட்டி. நம்மளும் வீடியோ எடுத்து நம்மளும் கிளம்பியாச்சு, வாங்க போகலாம். மட்டுக்கு அடுத்து ஹோட்டலுக்கு போய் சாப்பிடணும், சாப்பிட்டு நம்மளும் அப்படியே கிளம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்மளும் ஒரு செட் தோசை ஆர்டர் பண்ணிட்டு நம்ம உட்காந்துருக்கோம். செட் தோசை இன்னும் வரல, நம்ம செட் தோசை ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். பார்ப்போம் எப்போ எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு. நம்ம முதலாளி காரை வேறு துடைக்கணும், மணி வேறு ஆகிட்டு. ஐயோ, ஏன்னா தொழுவ போவாப்புல எப்போதுமே நம்ம காரை எப்போதுமே தொடச்சாகணும். அதான் சீக்கிரம் போகணும், டக்கு டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வேறு போகணும், மணி ஆகிட்டு வேறு. பார்ப்போம், வாட்டர் செட் தோசை வாட்டர் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஆர்டர் பண்ண செட் தோசை ஒரு வழியாக வந்துட்டு, இதாவது நம்ம ஊர் காசுக்கு 110 ரூபா வருது. இதை நம்ம ஆர்டர் பண்ண செட் தோசை. பார்ப்போம், சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன ரிசல்ட் என்னன்னு சொல்லுவோம். ஓகே, நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி இந்த தோசைக்கு முன்னாடி யாரோ நெய் தோசை என்னமோ ஊற்றி சாப்பிட்டு ஊற்றிருப்பாங்க போல இருக்கு. அந்த நெய்யெல்லாம் வந்து இந்த தோசையில் அப்படியே செட் ஆயிருக்கு. நல்லா இருக்கு பார்க்க, சூப்பராக இருக்குது. நல்லா முருவலாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்குது தோசை. சாப்பிடலாம், சூப்பராக இருக்குது. இப்போ தண்ணி குடிக்கிற இடம் வந்திருக்கோம். தண்ணி குடிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கோம். இவ்வளோ கூட்டமாக இருக்குது.